அதே ஊர்ல எல்லா சொத்தும் போய் கூட நிறைவாக வாழ்ந்த ஞான வள்ளல் அவர்கள். ஏன்னா உன்னை கொடுத்தா உன்னை ஒரு கதவை திறந்துட்டு தான் பிறகு சாத்துவாப்பாங்க. மாதிரி சொல்லுவார், ஒரு கதவை திறந்து வச்சு.
கருவில் திருவுடைய குழந்தைகள் பிறக்க வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நண்பர்லாம் கூட்டிட்டு வந்து ஒரு விருந்து வச்சு தை ஒரு நாள் ஒரு சொல்ல போடுவாங்க பாருங்க. அது மாதிரி நண்பர்லாம் விருந்து வச்சு
அமைதி அமைதி அமைதியா சரி.
கனி போன்ற உயர்வான முழுமையான பெருமையான வாழ்வாளோட இனிமே வாரத்துக்கு ஒரு நாளாவது வாங்குவோம். அப்படியே வச்சுக்குவோம். ரைட். நன்றி. இப்பொழுது அப்படியே நேரா போடுங்க.
செல்லு பிடிங்க, ஓரம் கட்டாச்சுருவான்.
பார்க்கலாமா? உங்களோட உரிமை ஒண்ணுட்டா என்னை உடல்நலம் இல்லாத போது இல்லாதவர்கள் எப்ப என்னை பார்க்கலாம். ஒரே ஒரு நிமிஷம். அது ஒரு வரம். இன்னொரு வரம் என்ன என்று கேட்டால் போட்டோ எடுக்கணும்னா எடுத்துக்கங்க. போட்டோ இல்லை, எடுத்து கையை காட்டலாம். ரைட். உன்னை நான் மதிக்கின்றேன். உன்னை நான் வாழ்க்கை துணையாக பெற்றதற்காக இந்த ஊரை அப்படியே ஊதும் வாழ்க்கை என்ன அழகு பிரபஞ்சம் இருக்கிறது. இந்த வாழ் மீண்டும் கண்ணை பார்த்து மகிழ்ச்சியோடு வாழ் தெரிவித்து கையெடுத்துங்க. வாழ் சொல்லுங்க, கும்பிட்டு சொல்லுங்க. என் வாழ்க்கை துணையாகி என் நற்றவத்தால் என் வாழ்க்கை துணையாகி என்னை பிறந்த ஊரை விட்டு பிரிந்து வந்து பெருநோக்கில் கடமையறமாற்ற, பெருநோக்கில் கடமையறமாற்ற குடும்ப தொண்டேற்று நாட்கள், தொழில் தொடங்கிய நாட்கள், இப்படி எத்தனையோ வெற்றிகளை நீங்கள் பெற்றிருப்பீர்கள். மகத்தான வெற்றி தம்பதியர்கள், அதையெல்லாம் கொண்டாடுங்கள், அதை மட்டுமே நினையுங்கள். எல்லாம் சேர்ந்து நிச்சயதார்த்தம் ஏற்பட்ட நாட்கள். என்ன ஒருவேளை அக்கறை உள்ள ஆன்மா நீங்க தான். உங்களை விட உங்களுக்கு அக்கறை உள்ள ஆன்மா இவர் யாருமே கிடையாது. கணவன் பாருங்க, அன்பே வடிவான திருமுகம், கருணையே வடிவான கண்கள், பூரிப்போடு பாருங்கள், பெருமையோடு பாருங்கள். இப்ப என்ன பண்ணீங்கன்னா ரெண்டு பேரும் கையை இப்படி ஆட்டு பார்த்து நல்லா தெரியும். நேர் நேர் கை வைங்க, ஒரு அடி தூரம் தான் போதும். ஒரு அடி இருந்தா நல்லா இருக்கும், அழகு நல்லா.